பெருமளவு சிரமத்திற்குள்ளாகினர். மேலும் அந்த காலாப்பட்டு பகுதியிலிருந்து பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிற மாணவர்கள், வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய வாகனங்களும் அதே போல் சென்னையிலிருந்து புதுச்சேரி வரக்கூடிய வாகனங்களும் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்றிருந்த தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காலாப்பட்டு காவல் நிலைய போலீசார் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பகுதியை சீரமைத்தாலும் தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. ஆனால் மீனவர் சரியாகாத நிலையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் மீனவர்களிடம் அவர்களின் குறைகளை கேட்டிருந்தால் அது படகு சேதம் குறித்து ஆய்வு நடத்த அதிகாரிகள் யாரும் வரவில்லை என்றும் நிவாரண உதவி குறித்து எந்தவித உத்தரவாதமும் அளிக்கவில்லை எனவும் கூறி மீனவர்கள் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மீனவரிடம் இந்த விஷயத்தை ஓரிரு தினங்களில் சரி செய்து தருவதாகவும் இது குறித்து ஆய்வு செய்வதற்காக உடனடியாக அழைத்து முதலமைச்சரிடம் பேசி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உத்தரவாதம் அளித்தார். சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் உத்தரவாதத்தை இறங்கி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மீனவர் போராட்டத்தை கைவிட்டு தற்போது கலந்து சென்றிருக்கின்றனர். அதாவது அதிகாலை இந்த பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய நேரத்திலேயே மீனவர்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பள்ளி கல்லூரி மற்றும் பணிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு தற்போது சட்டமன்ற உறுப்பினரின் இந்த பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு தற்போது அந்த பகுதி மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து செல்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.